Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவல்ல இன்று நாம கேட்க போகிறது நாவலோட ஆறாவது அத்தியாயம். நாவலை முழுசா கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஆறு அத்தியாயமும் எப்படி இருந்தது என்கிறத விரிவா உங்களுடைய கருத்தை எனக்கு எழுதுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்க. வாங்க ஆவலோட எதிர்பார்த்த ஆறாவது அத்தியாயத்துக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் ஆறு. தூரத்தில் போகும்போதே கதிரை பார்த்து விட்டாள். கூடவே அவனுடைய நண்பர் கூட்டம் இருக்க கண்டதும், இவனுங்க கூட்டத்துல என்ன எதுக்கு வர சொல்றான்? ஒரு நொடி திரும்பிச் செல்ல எத்தனித்த நேரம் அவளை பார்த்து விட்ட கதிர் ஓடி அவள் அருகில் வந்து, எனக்கு தெரியும் நீ நீ நிச்சயம் வருவான்னு, அதான் ஆர்டர் பண்ணிட்டே உனக்காக காத்திருந்தேன் என முன்னால் மேஜையில் கடைபரப்பி இருந்த பூரியை கிழங்கையும் அவன் காட்ட, இப்ப இப்ப இது இது எதுக்கு? தயக்கமாக தான் கேட்டாள். எதுக்குன்னா, இந்த கதிரோட அகராதியில ஆங்கிலத்துக்கு அதிகமான மார்க் எடுக்க போறது இந்த முறையாக தான் இருக்கும். அப்படி எனக்கு உயர்ந்த மார்க்கை கொடுத்த உனக்கு ஒரு நன்றி சொல்ல வேணாமா? அதுக்கு தான் ஒரு ஒரு சின்ன பார்ட்டி என்றதும் சுற்றி பார்வையை சுழல விட்டவள், வேணாமே, நான் நான் இதுவரை இப்படியான இளங்களில் சாப்பிட்டதே இல்லை, எனக்கு எனக்கு என்னவோ போல இருக்கு, ப்ளீஸ் புரிஞ்சிக்க. அவ்வளவுதானே, நீ போய் அந்த வேப்ப மர பக்கத்தில் உட்காரு, நான் பின்னாலேயே வரேன். வேணாம் வேணாம் கதிரு. வேணும், இந்த கதிரோட பார்ட்டியில நீ கலந்தே ஆகணும், ப்ளீஸ் என கெஞ்சித்தலோடு பார்க்க அவன் மனதை உடைக்க மனமில்லாமல் போய் வேப்ப மரத்தின் பக்கத்தில் உட்கார்ந்து கொள்ள கதிர் மூன்று பார்சலோடு அவளை நெருங்கி வந்தான். இது இது எதுக்கு? என்னோட சந்தோஷத்துக்காக, ப்ளீஸ் உட்காரு என அவன் சொல்ல அவனை பார்த்தவாறே அந்த பெஞ்சின் மேல் அமர முகமெல்லாம் பூரிப்போடு அவள் முன் அனைத்தையும் விரித்து வைத்தான்.
முருகனோட கடை பூரி செம்ம டேஸ்டா இருக்கும். கடையை பார்த்ததும் ருசி மட்டமா இருக்குமோன்னு தயங்காத. வாயில ஒரு முறை ஒட்டிட்டா அந்த ருசி மறுநாளும் உன்னை அண்ணனோட கடையை தேடி ஓடி வர வச்சிடும். சாப்பிட்டு பாரு. கண்ணில் அன்பை தேக்கி வைத்து கொண்டு அவளை உபசரிக்க நெகிழ்ந்து போய்தான் சாப்பிடத் தொடங்கினாள். ஆனால் கதிர் சொன்னது நிஜம். தன் தமையன் கூட்டிச் செல்லும் ஐந்து ஸ்டார் ஹோட்டலில் கூட இல்லாத ஒரு சுவை இதில் இருப்பதை உணர்ந்தாள். அவனிடம் சிரித்து பேசிக்கொண்டே மொத்தமாக சாப்பிட்டு முடித்தாள். அப்போ அப்போ கிளம்புறேன் கதிர், வீட்டில் தேடுவாங்க என பேகை தூக்க, சரி ரொம்ப thanks பவி. எதுக்கு? நீ நீ எனக்கு தமிழ் தேர்வில் உதவி பண்ணுனா, நான் ஆங்கில தேர்வில் உதவி பண்ணேன், அவ்வளவுதானே, அதுக்கு எதுக்கு thanks? அப்போ அப்போ கிளம்பட்டுமா என திரும்பியவள், நாளையிலிருந்து இனி எழுதுகிற எந்த தேர்வும் பார்த்து எழுத முடியாது, தெரியும் தானே? ம், நல்லா தெரியும். எனக்கு வெள்ளைக்காரன் மொழினா மட்டும்தான் அலர்ஜி. மற்ற பாடம் எல்லாம் அத்துப்படி நானே எழுதிடுவேன். எனக்கும் அப்படிதான், தமிழ் மட்டும்தான் வராது, மற்ற பாடம் எல்லாம் ஓரளவு படிப்பேன். ஆல் the best. இனி வருகிற எல்லா தேர்வுலையும் நம்ம காப்பி அடிக்காம கலக்குவோம் என்றவள் சிரித்து கொண்டு விடைபெற்று செல்ல, போகும் அவளை விழிவிரித்து பார்த்து நின்றவனின் பின் தோளை சுற்றி வளைத்தது நண்பர் கூட்டம். ஏய் ஏய் என அவனை கிண்டல் செய்ய தொடங்க, பவித்ராவை போல அவன் இல்லை என்று யாரிடமும் சொல்லவில்லை, இருக்கு என ஒத்துக்கொள்ளவும் இல்லை. அவர்கள் கிண்டலை எல்லாம் ரசித்து சிரித்து மழுப்பி சூழ்நிலையை கடத்தினான். அடுத்து வந்த தேர்வுகளும் அது பாட்டுக்கு நடந்து முடிய, அதன் பின் கதிர் ஏனோ அவள் முன் போய் நிற்கவில்லை. ஆனால் தூரமாய் நின்றான். அவளை பார்த்து கொண்டு நின்றான். ஏன் என்று கண்களால் கேட்டபோது இல்லை என்றான். தேர்வு அறையில் அருகில் இருந்தான். அவளை அடிக்கடி பார்த்து கொண்டும் இருந்தான். புன்முறுவலை மட்டும்தான் கொடுத்து கடந்தான். அப்படியே கடைசி தேர்வும் முடிய அன்றைய பொழுதும் விடைதாளை ஆசிரியரிடம் கொடுத்துவிட்டு ஒரு நிமிடம் அவனையே பார்த்து அமர்ந்திருந்தாள் பவித்ரா. ஆனால் கதிர் எழுதி முடித்து கொடுத்த கையோடு திரும்ப இடத்திற்கு வராமலேயே பவிக்கு ஒரு புன்னகை சிந்திவிட்டு வெளியேறிவிட்டான். அப்படி அவன் போனதும் பெண் அவளின் உள்ளம் நெருப்பாய் கொதித்தது. இனி ஒரு வருஷம் சந்திக்க முடியாது, கடைசியா பை சொல்லிட்டு கிளம்போன்னு தோணுச்சா பாரு என குறைபட்டவள் மனதுக்குள் திட்டி தீர்த்து முடிந்து கிளம்ப எத்தனித்த போது எதேச்சியாக கதிர் இருக்கும் இடத்திற்கு பார்வை செல்ல அதில் ஏதோ கிஃப்ட் பார்சல் ஒன்று இருப்பதைக் கண்டு ஓடிப்போய் எடுத்து பார்த்தாள்.
ஒரு நொடி கவர் மேல் இருந்த தன் பெயரை வருடியவள் ஆர்வமாக பிரிக்கத் தொடங்க ஜன்னலுக்கு வெளியிலிருந்து பார்த்த கதிரோட இதயம் அதிவேகமாக துடித்தது. விழி விரிய ஆச்சரியத்தோடு பார்த்தவள் உள்ளே இருந்த கவிதையையும் கீழே இருந்த கதிர் பெயரையும் பார்த்து புன்சிரிப்போடு ரசித்தவள். இத கையில கொடுத்துட்டு போனாதான் என்ன முசடு, மனசால எம்புட்டு திட்டிட்டேன். அவன் அவன் போயிருப்பானா? கடவுளே போயிடாமப்பா, நான் அவனுக்கு எதுவாவது கொடுக்கணும். பார்ட்டி கூட அவன்தான் வச்சான், கிஃப்டும் அவன்தான் கொடுத்துருக்கான். எப்படியாவது என் ஞாபகமா அவனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் எண்ணியவள் அவசரமாக அந்த கார்டை உள்ளே வைத்துவிட்டு வெளியே வந்தாள். சுற்றி பார்வையை செலுத்தினாள். பள்ளி வளாகமே காலியாக இருந்தது. கிரவுண்டில் கூட ஒன்றிரண்டு மாணவர்கள் தான் நின்றனர். பவி அவசரமாக ஒவ்வொரு இடமாக சென்று தேடினாள். ஆலமரத்தின் அருகில் போய் பார்த்தாள். அவன் இல்லை. வேப்ப மரத்தின் பக்கத்தில் வந்தாள். அங்குமில்லை. கேண்டீனுள் எட்டி பார்த்தாள். அங்குமில்லை. சோர்ந்து போய் அவள் வெளியேறிய பின் அந்த சுவரின் பின்னால் இருந்து சரணுடன் வெளியே வந்தான் கதிர். ஏண்டா அப்படி செய்தா? அந்த பொண்ணு பாவம், உன்னை எங்கெல்லாம் தேடி அலைஞ்சிட்டு உன்னை காணாததால முகம் வாடி கிளம்பி போகுது. ஏண்டா கிஃப்டையும் கொடுத்துட்டு ஒளிச்சு நிற்கிறா? இல்லடா, கிஃப்ட் கொடுத்தா எப்படி எடுத்துப்பான்னு ஒரு பயம் எனக்குள்ள இருக்குது. எனக்குள்ள இருக்கிறது போல ஒரு உணர்வு தவிப்பு அவளுக்குள்ளும் இருக்குதா என்ற கேள்வி என்னை குடையுது. அவ மனசுல வேற இருந்து நான் நான் ரொம்ப உரிமையோட நெருங்கி போனா செருப்பை கழட்டி கன்னத்துல அரைஞ்சு கேவலப்படுத்திடுவாளோன்னு ஒரு தயக்கம். இதெல்லாம் சேர்ந்து தாண்டா என்னை ஒளிய வச்சுது சொல்லிவிட்டு தோழனை நிமிர்ந்து பார்க்க, ஆனா அவளுக்குள்ளால நீ இருக்காடா? எப்படிடா சொல்றா? உன்னை ஒரு முறையாவது பார்த்துட மாட்டோமான்னு தவிச்ச தவிப்பு அவள்கிட்ட இருந்துடுச்சுடா. உன்னை பார்க்க முடியாம போனதும் அவளோட கண் கலங்கி சில துளிகளை பூமியில சிந்திச்சு. அது போதாதா அவளுக்கும் உன் மேல நேசம் இருக்குன்னு? ம், நேசம் இருக்குடா, அது தெரியுது. ஆனா அவளோட மனசுல நான் நான் இருக்கனான்னு தெரிஞ்சுக்கணும். இதுல உனக்கு என்னடா சந்தேகம்? உன்னோட கிஃப்டை பார்த்ததும் அவ கோவப்படாம அதை எடுத்து பத்திரப்படுத்திட்டு போறதுல தெரியல அது அவளுக்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு. அப்படி உன்னை பிடிக்காம இருந்திருந்தா அந்த இடத்துலயே உன் காதலை தாங்கி நின்ற அந்த கடிதத்தை தூக்கி எறிஞ்சிருக்க மாட்டாளா? இப்படி நெஞ்சோட அணைச்சிட்டா நின்னுருப்பா?
இல்லடா, அதில் அதில் என்ன? நிச்சயம் சொல்கிறேன், உன் காதலை ஏற்றுக்கிட்டதால தான் அதை பத்திரமா எடுத்து வச்சு கொண்டு போறா. சாதிச்சிட்டா மச்சி, நீ சாதிச்சிட்டா, சான்ஸே இல்லை. ஒரு தேர்வு தொடங்கின நாள் அறிமுகமாகி தேர்வு முடிகிற நாள் காதலை சொல்லி அதை சக்சஸ்ஃபுல் ஆக்குனது உன்னை தவிர வேற யாராலையும் முடியாது மச்சி. கதிர்னா யாரு? சரண் புகழ்ந்து தள்ள அந்த புகழ்ச்சிக்கு தான் தகுதியானவனே இல்லை என சொல்லும் அளவு மொத்தமாக சங்கடத்தில் நெளிந்தான் கதிர். இல்லடா இல்லடா சரண், நான் நான் வந்து அது என்னடா உளர்றா? இல்லடா, அதில் அதில் நான் அப்படி அப்படி எதுவும் எழுதலடா. புரியலை. இல்லடா, நான் நான் ஃப்ரெண்டுன்னு மட்டும்தான் அந்த அந்த கார்டில் எழுதியிருந்தேன். தயங்கி தயங்கி சொன்னவனை சுட்டெரிக்கும் பார்வை பார்த்தவன், அதுக்கு எதுக்குடா கார்டு கொடுக்கணும்? இல்லை, என்ன சொல்கிறான்னு பார்க்க ஆசை. இனிமே எங்கே போய் பார்ப்பீங்க? அவளோட வீட்லையா இல்லை ஸ்கூல்லையா? பின்னால் அலைஞ்சது மட்டும் யாராவது பார்த்தாங்க அப்புறம் வம்பாயிடும். நல்ல சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிட்டேடா. அவனை நொந்தவாறு சரண் முன்னோக்கி நகர, பேசாம மனசை எழுதி வச்சிருக்கலாமோ? தன்னையே நொந்தவன் அங்கிருந்து கிளம்பி போனான். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய தொடர்ச்சி எப்படி இருந்தது? உங்களுக்கு பிடிச்சதா அமைஞ்சிருந்ததா என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.